நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான jersey சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க, தரமான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. போன ஈத்தில் பதினாலு லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலேயுமே பதினாலு லிட்டர் கறவை கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. நல்ல வெயில் கிளைமேட் எல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. இந்த ஈத்துல தான் வந்து பல் வந்து கடை சேர்ந்துருக்குதுங்க. பதினாலு லிட்டர் வந்து கறவை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் பூலாம்பாடிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் உடைய பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.